அப்பா வந்துட்டாரே, வாங்குங்க வாங்க, காப்பி தரட்டா?
ஒரு டம்ளர் விஷத்தை கொடு.
அப்பா வரும்போதே நல்ல காமெடி பண்ணிட்டு வராரு.
எது நான் விஷம் குடிச்சு சாவறது உனக்கு காமெடியா இருக்கோ?
எங்க விளையாட்டுக்கு தானே பேச, அதுக்கு எதுக்கு மூஞ்சி அசிங்கமா வச்சிருக்கீங்க?
எது விளாட்டு? நீ தெரு தெருவா போய் பிச்சை எடுக்கிறதா?
ஐயா, இந்த பிச்சை எடுக்க போன விஷயம் இவருக்கு எப்படி தெரிஞ்சுது? என்னங்க ஒரு மாதிரி பேசிட்டு வரீங்க, மண்டை கிண்ட வலிக்கா? இருங்க காப்பி கொண்டாரே.
ரொம்ப நடிக்காத பங்குசு, பிச்சை எடுத்துட்டு வந்துட்டு என்னை இப்படி கேவலப்படுத்தியிருக்க. ஆஃபீஸில் எனக்கு எவ்வளோ அவமானம் தெரியுமா? ஆ, நான் உனக்கு என்ன குறை வச்சேன்? வாங்குது சம்பளத்தை அப்படியே உன் கையில் கொண்டு தானே கொடுத்துக்கிட்டு இருக்க. எதுக்கு நீ பிச்சை எடுக்க போன?
ஏங்க நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு விளங்கலைங்க.
என்னை கோபப்படுத்திட்டு இருக்காத. நீ பிச்சை எடுக்க போலன்னு சத்தியம் பண்ணி சொல்லு. ஆ, நீ nettavalli அப்புறம் வந்து யார் சுந்தரி கீதா அம்புட்டு பேரும் உட்காந்து பிச்சை எடுக்காளுவோ.
எப்பா என்னப்பா சொல்லுத?
ஆமாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உங்களையும் பிச்சை எடுக்க விட போறா.
எங்க அப்பெல்லாம் பேசாதுங்க, அப்பெல்லாம் நான் செய்ய மாட்டேங்க. இவ்வளவு தாங்க அங்கே போகணும் போகணும்னு என்னாலுவோ என்னையும் கூட்டு போயிட்டாலுவாங்க. நான் பிச்சை எடுக்க மாட்டேன்னு தான் சொன்னேன். ஆனா ஆள் குறையுது அது இதுன்னு சொல்லி குழப்பி விட்டாலுவோ. ஆனா அந்த பத்து பைசா நான் அதுல இருந்து வாங்கலைங்க. நான் பிச்சை எடுத்த காசை நீங்களே வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டேன்.
சீ, நீ சொல்லுது கொஞ்சமாட்டம் நம்புற மாதிரி இருக்கா? இவ விருப்பமே இல்லாமல் போய் பிச்சை எடுத்தாளாம். ஆமாம், முதல்ல உன் சேருக்கு சரியில்லை. முதல்ல உங்கள் அம்புட்டு பேரையும் சேர விடாமல் பண்ணணும்.
அப்படிலாம் பேசாதீங்க. ஒவ்வொருத்தையும் ஒரு மாதிரி மெண்டல் மாதிரி பண்ணாலும் பாசக்காரியோ நான் இல்லாம இருக்க மாட்டாலோ. எங்களுக்குள்ள அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. நாங்க மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கோம்.
பெரிய பொல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு. தெரு தெருவா போய் பிச்சை எடுக்கணும், களவாண்டு திங்கணும், இதான் ஃப்ரெண்ட்ஷிப்பு.
எங்க எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை தப்பா பேசாதுங்க. கொஞ்சம் சேட்டை பிடிச்ச பிள்ளைகளோ தான் அவ்வளோலாம். அங்க எங்கேயும் சேட்டை பண்ணுவாளோ ஆடுவாளோ வைப்பாளவோ. ஆனா நல்ல மனசுக்காரியோ. அப்படிலாம் யாரையும் மனசை கஷ்டப்படுத்தவும் மாட்டாளுவோ, யாரு கூடயும் கெடுக்க மாட்டாளுவோ.
பிள்ளைகளா, உங்கள் அம்மாவை பற்றியெல்லாம் பிச்சை எடுத்துட்டு வந்து எப்படி நியாயப்படுத்துறா?
எங்கன்னா பிச்சை எடுத்ததை நியாயப்படுத்தலைங்க. தப்பு தான், தப்பு நடந்து போச்சு. இனி அந்த மாதிரி நடக்காது, மன்னிச்சுக்கிடுங்க. உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க பிச்சை எடுத்ததுக்காண்டி என்ன மன்னிச்சிருங்க.
இனி நீ என்கிட்ட பேசவே கூடாது. நானே உன்கிட்ட பேசுகிற வரைக்கும் நீ என்கிட்ட பேசக்கூடாது.
எங்க உங்ககிட்ட பேசாம என்னால ஒரு நாள் கூட இருக்கவே முடியாதுங்க.
இதான் நான் உனக்கு கொடுக்குற தண்டனை. நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
ஏங்க எங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு சங்கடமா இருக்கு. எம்மா சித்தி வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கா பாருமா, இப்பதான் பார்த்தேன். நீ பிச்சை எடுக்கிற வீடியோமா. எல்லாத்துக்கும் அந்த நாதாரி தான் காரணம் போல. பிச்சை எடுக்கிறத பூரா படம் பிடித்து ஒவ்வொருத்தருக்கா காமிச்சுக்கிட்டு இருக்காளோ. மத்தவங்க வீட்டுல எல்லாம் என்னாச்சுன்னு தெரியலையே கடவுளே. அழிச்சு விட்டுட்டி அந்த வீடியோ அழிச்சு விடு. ஏம்மா நீ எதுக்குமா பிச்சை எடுக்க போன? இது சொன்னோம்லாட்டி அவ்வளோ ஆள் இல்லைன்னு கூட்டு போயிட்டாளுவோ. நானே அவர்களை திட்டிட்டு தான் இருந்தேன். நீங்க என்ன இதை பத்தி பேசாதீங்க, போங்க இப்ப அடிங்க. கேட்டதுக்கு இப்படி கோவப்படுத? சார் எப்பவுமே அறிவோடி செயல்படுவேன். இந்த விஷயத்துல தேவையில்லாம இவங்க கூட போய் நானும் விளையாட்டு வாக்கில் பிச்சை எடுக்க போயிட்டேன். பெரிய பூகம்பமா வெடிச்சிட்டு புருஷன் பேச மாட்டேன்னு போறாரு. பிள்ளைகளும் ஒரு மாதிரி நக்கலா கேள்வி கேட்குவோம். சார் இந்த இப்ப பானுமதி இருக்காளே விளங்காத சனியே. இவ்வளவு வீட்டுல என்ன நடந்ததுன்னு தெரியலையே கடவுளே. நேரமே சரியில்லாம இருக்கு நமக்கு. சார்.
ஏம்மா டான்ஸ் ஆடுவோம் மாமா.
சரியில்ல, உனக்காக டான்ஸ் ஆடுதே. அடடா மலடா, அடா மலடா, அழகா சிரிச்சா புயல் மலடா. மாறி மாறி மலை அடிக்க, மனசுக்குள்ள கொடை பிடிக்க, கால்கள் நான்காச்சு, கைகள் எட்டாச்சு, என்னாச்சு ஏதாச்சு, ஏதேதோ ஆயாச்சு, நெட்டக்காலம் வந்தாச்சு.
என்ன ஒரே டான்ஸும் கூத்துமா இருக்கு.
எப்ப நீயும் ஒரே ஒரு ஆட்டம் ஆடுப்பா.
மணி அப்பாக்கு ஆடலாம் தெரியாதுப்பா, அப்பாக்கு பெயிண்ட் அடிக்க தான் தெரியும்.
இருக்கிறது ஒத்தைக்கு ஒரு பிள்ளை ஆசைப்படுதாம்ல, ஆடுங்க. ஒரு சும்மா ஒரு ஆட்டத்தை போடுங்க.
கீதா, உன் அளவுக்கு எனக்கு ஆட தெரியாத.
சும்மா ஒரு கையும் ஒரு காலையும் தூக்கி தூக்கி மானத்தை பார்த்துட்டு ஒரு ஆட்டம் ஆட வேண்டியதா. சும்மா ஆடுங்க.
அப்ப நீ பாடுதியா?
ஆ நான் பாடுறதை நீங்க ஆடுங்க. அடடா மலடா, அடா மலடா, அழகா சிரிச்சா புயல் மலடா. மணி உங்க அப்பா காக்கா வலிப்பு வந்து தவக்கல மாதிரி ஆடுதாரு. மாறி மாறி மலை அடிக்க, மனசுக்குள்ள கொடை பிடிக்க, கால்கள் நான்காச்சு, கைகள் எட்டாச்சு, என்னாச்சு ஏதாச்சு, ஏதேதோ ஆயாச்சு. எல்லாம் மணி உங்க அப்பா பக்கம் பயமா இருக்குல்ல. அடடா மலடா, அடா மலடா, அழகா சிரிச்சா எந்தடி பாதி உடம்பு காணும். புயல் மலடா. மாறி மாறி மழை அடிக்க, மனசுக்குள்ள புயல் அடிக்க, கால்கள் நான்காச்சு, ரெட்டை காலனுக்கு பைத்தியமாச்சு, என்னாச்சு ஏதாச்சு, மெண்டல் ரொம்ப முத்தி போச்சு.
எப்பா எப்ப போதும், மூச்சு முட்டுது.
ஏடி கள்ளி, ஆட தெரியாது ஆட தெரியாதுன்னு காக்கா வலிப்பு அந்த கொக்கு மாதிரிலாம் ஆடுதே.
<laughs> நான் நல்லா ஆடுவண்டி. உள்ள சரக்கு போச்சுன்னா என்கிட்ட மைக்கேல் ஜாக்சன் பருப்பு தீவாலாம் வருவாவோ.
இன்னைக்கு சரக்கு போடாமே சூப்பரா ஆடுதீரே.
ஆமா ஆமா, இப்பெல்லாம் நான் குடிக்கிறதை விட்டம்பா. நம்ம தம்பி பாவம்ல, அந்த காசு அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்ல. இப்பெல்லாம் அது பழக்கமே இல்லை.
ஆமா, பிள்ளைகளுக்காக பொண்டாட்டிக்காக நமக்காக எனக்கு அதெல்லாம் திருந்தி எடுத்து வாழ்ந்துருக்கணும்லாங்க. ஒரே மாதிரி இருந்தா எதுக்கு? நமக்காக வாழணும்னா மிருகங்கள் தான் தனக்காக வாழ்ந்துட்டு போவோம். குடி என்ன கிடைக்க போது குடிச்சு ஒன்றும் கிடையாது.
நீ இப்போ எவ்வளவோ மாறி இருக்கல்ல, அதான் நானும் என்னைய மாத்திக்கிட்டேன்.
ஆமாங்க, நான் ரொம்ப மாறிட்டேன், ரொம்ப நல்ல பிள்ளை.
ஆமா தெரியும். சரி இப்போ குடிக்கதாட்டு கொண்டா, கஞ்சி இருந்தா கொண்டா. என் பிள்ளை அழகா ஆடுதானே.
என்ன மாதிரி அவன்.
யாரோ வாட்ஸ்அப்ல வீடியோ போட்டுட்டு இருக்காவோ.
உங்களுக்கு யாருங்க மெசேஜ் பண்ண போறாவோ? உங்களை யாராட்டோ அங்கே போய் நடிக்க வாங்க போய் நடிக்கவான்னு கூப்பிடுவாவோ.
இல்லை ஏதோ வீடியோ மாதிரி அனுப்பியிருக்கு.
என்னத்த ரொம்ப நேரமாக ஒத்து ஒத்து பார்த்துட்டு இருக்காரு.
கீதா, என்னது போன்ல எப்படி வந்திருக்கு?
ஃபோனில் எப்படி வந்திருக்கு? போட்டோ போட வச்சுக்கிட்டு வாய பாரு.
என்கிட்ட இன்னைக்கு அடி வாங்கி சாவ போற. எங்க போய் பிச்சை எடுத்துட்டு வந்திருக்க நீ? ஆ?
யாத்தையும் பிக்சர் எடுத்தது வீடியோவா வந்துட்டா யார் போட்டாவன்னு தெரியலையே.
எப்படி உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க நீ? பங்கஜாக்கா நெட்டவள்ளி எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? அந்த அக்கா நல்லா தானே இருந்தவா, அவளுக்கு இருக்கு பிடிச்சிட்டா.
ஒரு டிராமாவை போட்டுற வேண்டிதான். வேண்டாங்க, வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுருங்க. எங்க வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
எதுக்கு இப்படி மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்க? என்னது வேண்டாம்?
வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுருங்க. வேண்டாம் வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு.
பிச்சை எடுத்தியா இல்லையா அதை சொல்லிட்டு போ.
ஏம்மா பயமா இருக்க. ஐயோ எல்லாரையும் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு. நான் போறேன் நான் போறேன்.
ஏன் நில்லு, பிச்சை எடுத்ததை பத்தி கேட்டா பயமா இருக்குங்க. உனக்கு என்ன ஆச்சு?
எங்க என் உடம்புக்குள்ள பேய் வந்துகிட்டு இருக்கு நினைக்க எனக்கு முடியல முடியல. ஐயோ பேய் உள்ள போய் குத்துது. ஐயோ பேய் உள்ள உட்காந்து குள் கிள்ளி கிள்ளி விடுது. நான் போறேன்.
பேய் இருக்கா? என்ன சொல்லுதான்னு தெரியலையே. சாமியார்ட்டையா கூட்டு போனோம். ஏல உங்க அம்மா என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா? பிச்சை எடுத்ததை பத்தி கடைசி வரைக்கும் ஒன்றும் சொல்லாம போயிட்டால.
ஏக்கா அந்த பானுமதி மெண்டல் என் புருஷன் ஆஃபீஸுக்கு போய் நம்ம பிச்சை எடுக்கிற வீடியோவை போட்டு காமிட்டு எங்கள் வீட்டில் ஒரே சண்டை தெரியுமாக்கா? ஏன்க்கா அது இப்படிலாம் பண்ணுது?
உன் புருஷன் ஆபீஸ்க்கும் போனாளா? இது என் புருஷன் ஆபீஸுக்கும் போய் அந்த படத்தை போட்டு காமிச்சு ஆபீஸ்ல உள்ளவங்களாம் கிண்டல் அடிச்சு சிரிச்சு பெரிய அவமானமா ஆயிட்டு தெரியுமா? அவர் என்கிட்ட பேசவே மாட்டேன்ட்டு போயிட்டாரு. நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படிங்காரு.
அட நாதாரி குரங்கு, எங்க வீட்லயும் அவருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுட்டு அவரும் பார்த்துக்கிட்டு அடிக்க அடிக்க ஓடி வந்தாரு. நான் நைஸா எனக்கு ஒரு மாதிரி பேய் பிடிச்ச மாதிரி ஓடி வந்துட்டேன்.
அட வீணா போனவ இப்படியா பார்த்து வச்சிருக்கா? என் வீட்டுக்கு எதுவும் வரலையே. ஏன்னா என் புருஷனை நான் தானே போட்டு வெளுப்பேன், அதான் எனக்கு எதுவும் அனுப்பல. எவ்வளவோ சொன்னேனே இந்த பிச்சை எடுக்காத இந்த மண்ணாங்கட்டி எல்லாம் வேண்டானே, என்னையும் இழுத்து விட்டாளுவோ. இப்ப என் புருஷன் பேசவே மாட்டேங்கிற தெரியுமா?
புருஷன் பேசாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினச்சிக்கிட்டுங்க. சண்டை வராது, ஒன்றும் வராது, அதை கொண்டா இதை கொண்டான்னு கேட்க மாட்டாங்க, நிம்மதியாக இருக்கலாம். என் புருஷன் என்ன சொல்லிட்டாரு தெரியுமா? நீ உனக்கு எதுவுமே கிடையாது, நீ வந்து எங்கள் சித்திக்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் வெளியே போகணும், உனக்கு புது ட்ரெஸ் கிடையாது, உனக்கு நல்ல சாப்பாடு கிடையாதுன்னு தண்டனை விட்டுட்டு இப்போ சாபம் விட்ட மாதிரி விட்டுட்டு போயிட்டாரு.
நல்லா திருந்தி எடுத்து நல்லா தானேட்டு இருந்தியோ, இருந்தாப்புல கிறுக்கு மாதிரி என்கிட்ட பிச்சை எடுக்க உடனேயோ. சரி சரி விடுங்க விடுங்க, நடந்தது நடந்து போச்சு, இனி என்ன ஆகட்டும்னு பாப்போம்.
ஏக்கா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த மெண்டல் கண்டிப்பாக வரும்க்கா. எனக்கு இது வரும்னு தெரிஞ்சு தான் நான் ஒரு பிளானோட வந்திருக்கேன். அது வரட்டும். நம்ம வந்து எதுவுமே நடந்த மாதிரி நம்ம புருஷங்க நம்மகிட்ட சண்டை போட்ட மாதிரி நம்ம காமிச்சிக்கவே கூடாது. அது புலம்பட்டும்.
எனக்கு மூஞ்சில அப்படியே கோவம் நிக்க என்னால மாத்த முடியாத.
அதெல்லாம் மாத்திரலாம். கேஷுவலா இருக்கிற மாதிரி பேசுங்க. நம்ம புருஷங்க நம்மகிட்ட எதுவுமே கேட்காத மாதிரி நம்ம காமிச்சுக்கிடுவோம்.
ஆத்தோரத்திலே ஆலமரம் ஆலமரம் ஆலமரத்தில் பிச்சை எடுத்து ஆட வேண்டும் சொன்ன கிளி.
வாங்க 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 பன்மதி அக்கா, உங்களை தான் தேடிட்டு இருந்தேன்.
என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்காளவோ? புருஷ மரம் ஒண்ணும் கேட்கலையோ? கிறுக்கு பயிலவோ விளங்காதவனவ.
ஏய் பானுக்குட்டி, கம் ஆன், வந்து எங்க குரூப்ல ஜாயின் அடி.
வீட்டுல புருஷ மாதிரி எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? எதுவும் சண்டை கிண்ட போட்டாரோ? எதுக்குமா சண்டை போட போறாங்க? நாங்க எப்பவுமே சந்தோஷமா தான் இருக்கோம். அப்ப இவனுங்க எதுவுமே கேட்கல போல. சி, இவங்க கிட்ட காமிச்சதே வேஸ்ட்.
முட்டாய் இருக்கு, சாப்பிட்டதே பர்ஃபி மிட்டாய்.
யாத்தடி பருப்பி முட்டைன்னு எனக்கு கொள்ள பெரிய கொண்டாட்டி.
ஆ இந்தாங்க, நாங்களாம் தின்னுட்டு உங்களுக்காக ஒரு பருப்பி வச்சுருக்கோம். இந்தாங்கக்கா.
எம்மா பருப்பு என்ன ருசியா இருக்கும் தெரியுமா? ஏட்டி விஷத்தை விஷத்தை போட்டுட்டியாட்டி?
விஷம்லாம் இல்லை, அதுக்கும் மேலே.
அதுக்கு மேலனா என்னது?
இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் தெரியும்.
நல்ல சூப்பரா இருக்கு, நல்ல இனிப்பா இருக்கு.
ஆமா, ஓசியில கிடைச்சது கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக தான் இருக்கும்.
என்னட்டி ஒரு மாதிரி வயித்த பெரட்டுது.
வயிற்று எங்கே பரட்ட போகுது? வயிறு அப்படியே தானே இருக்குது.
இல்ல இல்ல வயிறு பெரட்டுது, யாத்தடி வயித்தெல்லாம் கலக்குது.
ஆ பியாதி மதரத்துனா வயிற்ற கலக்க தான் செய்யும்.
வியாதி மாத்திரையா?
ஆமாக்கா, நீங்கள் சின்ன பருப்பி இருக்குல்ல, அது வெறும் பருப்பி கிடையாது. ஆறு பேதி மாத்திரை கலந்து நானே எங்கள் வீட்டில் உட்காந்து கஷ்டப்பட்டு உங்களுக்காக செஞ்சு கொண்டு வந்தேன்.
இப்ப வியாதி எடுப்பாளோ நீங்க விளங்குவீங்களாட்டி? அவங்க எல்லாரும் புருஷனுக்கு வீடியோ போட்டு காமிச்சிய, நீ விளங்குவியாட்டி? நல்ல இன்னைக்கு பூரா பியாதி புடுங்கிட்டு சாவு போ. குளத்தங்கரையிலையும் ஆத்தங்கரையிலையும் போய் கடை, அங்கேயே படுத்து உறங்கு. எம்மா வயித்த கலக்குதே.
ஓடி பேருக்குள்ள சாத்தானே, எல்லாரும் குடும்பத்தையும் கிடக்கவா அலையுத. இனி இந்த பக்கமே வரக்கூடாது, எங்க கிட்ட தலை வச்சு நீ படக்கூடாது.
உங்க யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேட்டி. இருங்க ஆத்தங்கரைக்கு போயிட்டு வாரேன்.
இன்னைக்கு பூரா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, நாளைக்கு வேணால் பார்ப்போம்.
ஒளிஞ்சது சனியன். மனசே ஆற மாட்டேங்குக்கா. எப்படி மாட்டி விட்டுருக்கா வீட்டில்?
முதல்ல நீங்க ஒழுங்கா இருங்க. பிச்சை எடுக்க போறேன், அங்க போறேன், இங்க போறேன்ட்டு இந்த மாதிரி இருக்கிறத முதல்ல விட்டுட்டு ஒழுக்கமா இருங்கட்டி. சரி, இவ கிடக்கா, இனிமே இவளை பத்தி நம்ம யோசிக்கவே வேண்டாம். இவளை ஒரு ஆளாவே நினைக்காதுங்கிட்டி அது போக்குல அலையட்டும். நம்ம இளிச்சக்காக்கு கல்யாணம் முடிஞ்சதுல ஆடல் பாடல் நிகழ்ச்சி வைக்கணும்னு சொன்னோம்லாட்டி அப்ப அவங்க எது நினைப்பாவளோ, நம்ம ஒண்ணுமே மூச்சே காட்டாம இருக்கோம். அதனால இளிச்சக்காவுக்கு ஒரு போன் அடிச்சு சொல்லிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி வச்சிருவோம், சரியா?
ஐ ஜாலி ஜாலி, அப்ப நாளைக்கு ஜாலியா இருக்கும்.
சரி, அந்த அக்காவுக்கு ஒரு போன் போடுதேன். ஹலோ இளிச்சக்கா, புது பொண்ணு எப்படி இருக்கியோ?
ஸ்பீக்கரில் போடுங்க, ஸ்பீக்கரில் போடுங்க.
நான் நல்லா சூப்பரா சந்தோஷமா இருக்க மாட்டி. பல கடைக்கு ஒரு வாரம் லீவ் விட சொல்லிட்டாரு. முனிசு லீவு தான் போட்டிருக்கா ரெண்டு நாள். திருச்செந்தூர் எங்கேயாவது போயிட்டு வருவோம்னு சொல்லியிருக்காரு டி, போகணும்.
எம்மா கல்யாணம் ஆனது எங்களெல்லாம் கழட்டி விட்டுருச்சு. எங்களை கூட்டு போலேயே திருச்செந்தூருக்கு.
<laughs> ஏட்டி அவர் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சா நாங்கள் மூணு பேரும் வரதான் வேண்டியிருந்தாரு. வேண்டதற்காக தான் போகிறோம். மொட்டை போட போறாரு மேனேஜர். அங்கிட்டு என்ன இருக்குன்னு மொட்டை போட போறாரு. அங்கே மண்டையில தான் ஒரு முடியலையே. யாரு கீதால? ஏட்டி அம்பிட்டு பேரும் ஸ்பீக்கரை போட்டு உட்காந்து என்கிட்ட பேசுதியோ டி?
சரி சரி, நல்லா சந்தோஷமா இருங்க. பல கடைக்கெல்லாம் ஒரு வாரம் லீவை விட்டுக்கிட்டு நல்லா சந்தோஷமா இருங்க. நல்ல சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு விருந்தெல்லாம் வைக்கணும். உங்க எல்லாரும் வீட்லயும் ஒரு நாள் விருந்து வைப்போம். அதுக்கு முன்னே ஆடல் பாடல் நிகழ்ச்சி இருக்கு. நாளைக்கு மேனேஜரை கூட்டிட்டு வந்துருங்கோ. ஆடல் பாடல் நிகழ்ச்சி இருக்கு தருமுக்குல.
அப்படியாட்டி நல்லா ஜாலியா இருக்குமே. சரி டி, சாயந்தரம் தானே வைப்பீங்க?
ஆமாம் சாயந்தரம் தான். அப்புறம் வெயிலையா கிடந்து ஆட முடியும்? மூளைலாம் உரிக்கிற போது.
<laughs> சரி டி,
சரி சரி, நாளைக்கு மறக்காம கூட்டு வந்துருங்க, கூட்டு வந்துருங்க. முனிசையும் கூட்டு வந்துருங்கன்னா. சரி வைக்க. சரி சரி, போங்க எல்லாரும். பானுமதியெல்லாம் ஒரு ஆளாவே நினைக்க வேண்டாம். நம்ம பாட்டுக்கு நம்ம எப்போ சந்தோஷமா நம்ம வாழ்க்கை என்ன உண்டோ அதை போய் பார்ப்போம், சரியா? அவளை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தா நமக்கு தான் நிம்மதி போவோம். நம்ம ஆடல் பாடல் நிகழ்ச்சி, அதுக்கப்புறமா விருந்து வைக்கணும் இளிச்சக்காலுக்கும் மேனேஜருக்கும். அப்படியே நம்ம கதை க ஓடிரும். அதனால இவ்வளோ பத்தி யோசிக்காதீங்க.
ஆ சரி சரி சரிக்கா. ஆனால் இனிமேல் வந்தாலும் இதை சும்மாவே விட மாட்டேன். அதை மாதிரி ஏதாவது பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பேன்.
அது வாம்பாடு, என்னமோ பண்ணிக்கோ.
எங்கள் டான்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும், பாட்டெல்லாம் பாடணும். சரி சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வந்துடுங்கண்ணே. எங்கள் வீட்டு வாசலில் உட்காந்தே ஆடி பாடி பார்ப்போம். ஏன்னா எங்கள் அத்தை பாட்டி என்னை எங்கேயுமே விடாது. அவர் சொல்லியிருக்காரு, பாபு மனசை சொல்லிட்டாரு விடக்கூடாதுன்னு.
நோ ப்ராப்ளம், நாங்களும் அங்கே வந்துடுதோம். Okay bye.